உன்மதி முகம் பாராமல் நானும் என்னமோ இருந்தேன் பாவி, எவரையும்
சும்மா மாட்டேங்க, வைக்கலாமா கஷ்டமா?
பொன்னுருவான பூபதி அரசே போற்றி, இன்னமோ அடியாள் செய்த பிழை பொறுத்திடுவி மன்னவண்ணா. சாமி நான் என்ன செய்வேன்? ஐயா சதி செய்த சாமி, சாமி நான் என்ன செய்வேன்? எனக்கு சதி செய்த பின்மானவரே. ஐயா கலந்து கலையாத
என்னம்மா சொல்ற?
உங்கள் மதிமுகம் எனக்கு தெரியாது. இத்தனை நாட்களாக இந்த பாவி நான் என்னென்னவோ இந்த நாட்டிலே சொல்லக்கூடிய பேச்சை கேட்டு நான் இந்த பாவி இருந்து விட்டேன்.
ஆஹா
இப்பொழுதுதான் நீங்கள் யார் குலத்திலே பிறந்தவர், யாருடைய வயிற்றிலே பிறந்தவர் என்று எனக்கு தெரிகிறது.
ஆ
ஆனால் உங்களை பிரிந்த நாளிலிருந்து சுவாமி இந்த பாவி நான் எப்படி வாழ்ந்திருக்கிறேன் தெரியுமா?
ஆஹா எப்படி?
ஒரு மன்னவரை பிரிந்த நாளிலிருந்து
ஆஹா
நான் புஷ்பம் முடிக்கக்கூடிய கூந்தல் நான் புழுதி அடைய வைத்தேன் சுவாமி. சந்தனம் பூசக்கூடிய மேனி
எல்லாம் பொம்பளைங்க இதை கவனிக்கணும். ஏன்னா ஆண்கள் தவறு செஞ்சா தப்பு, ஆனா பொம்பளைங்க செஞ்சா தப்பு இல்லையா? தப்பா இல்லையாம்மா? எல்லாமே சொல்லுங்க. ஆ அப்படியா? சரி, இப்ப எப்படி தப்பு செஞ்சுருக்கிறேன் உனக்கு தெரியும்.
புஷ்பம் முடிக்கக்கூடிய கூந்தலை நான் புழுதி அடைய வைத்தேன். உங்களை பிரிந்த நாளிலிருந்து நான் பூ வைத்து அழகு பார்க்கலையே.
ஆ ஆ
கணவனை பிரிந்து விட்டு நான் பூவோடு இருந்தா பார்க்கிறவங்க என்ன நகைப்பார்கள், ஏழைன்னு சொல்லுவார்கள்.
ஆ
அப்படி புஷ்பம் முடிக்கக்கூடிய கூந்தலை நான் புழுதி அடைய வைத்தேன்.
ஆ
சந்தனம் பூசக்கூடிய மேனியை நான் சாம்பலை படர வைத்தேன். இந்த பாவி எனக்கு வளையலிடு கைகள் ரெண்டு வைரத்தடிய போல இருந்து நான் வளையல் போட்டு அழகு பார்க்கவில்லை சுவாமி.
ஆஹா ஆ ஆ
என்னை திருமணம் செய்யக்கூடிய நேரத்திலே அந்த அம்மை வளமாக அரசாணை முன்பாக என் கால் விரலை பிடித்து இந்த மெட்டி போனீங்களே சுவாமி.
ம் ம் ஆ
அப்பேற்பட்ட மோதிரம் போடக்கூடிய விரலுக்கு நான் மோதிரம் இட்டு அழகு பார்த்தது கிடையாது.
ஆ ம்
நான் தலைக்கு என்ன தேய்த்து நான் தைலம் இட்டு அழகு பார்த்தது கிடையாது.
கிடையாது.
உங்களை பிரிந்த நாளில் இருந்து இந்த 16 ஆண்டு காலமாக என் மன்னவா நான் சுமங்கலியை போல நான் வாழ கிடையாது சுவாமி.
ஆ ஆ
நான் வாழ்ந்த வாழ்க்கை எல்லாம் ஒரு விதவை பெண் ஒரு அமங்கல் எப்படி வாழ்ந்தாலோ அதை போல நான் இத்தனை நாட்களாக நான் வாழ்ந்து விட்டேன்.
ஆ ஆ
உங்கள் மகிமை அறியாமல் சேர்ந்து வாழலாம். கடைசியாக
கணவன் நல்ல குலத்திலே பிறந்தவன் என்று சொன்ன உடனே ஆம்பளையா கூட சேர்ந்து வாழலான்றா பொண்டாட்டி. இதுக்கு முன்ன என்னமா சொன்னா? ஆட்சியாரியின் மைந்தன், தேர்பாகனுடைய மைந்தன், அதுவும் துரியோதனுடைய பிள்ளைய துரியோதனாதிகளுக்கு தாயாதியாக இருந்தா இடது காலில் தரல வைக்கிற எடுத்துன்னு போன ஒரு பொம்னாட்டி ஆம்பளை கேட்கலாமா?
எனக்கு தெரியவில்லை, உங்கள் யார் என்னவென்று தெரியவில்லை.
அப்ப நல்ல கணவன் நல்ல ஜாதியில பிறந்தனா அவங்க கூட சேர்ந்து வாழலாம் தேவி.
ஊர் பேச்சு எனக்கு சுவாமி அண்ணாவா
ஆனால் இப்பொழுது உன்னை மன்னிக்காமல் விடுத்து விடலாம். ஆனா பார்க்கக்கூடிய பாவர மக்கள் எல்லாம் கர்ண மகாராஜன் அனைத்தும் அறிந்தவர். அப்படி இருந்து இந்த மாதிரி ஒரு தவறு செஞ்சுட்டாரே என்று என்ன கேவலமா பேசக்கூடாது.
சரி.
ஆனா உன்னை மன்னித்து விட்டு இருந்தாலும் கேட்கவில்லை. வண்ணமா யுத்தம் செய்ய வகையுடன் போக வேண்டும். உன் கை உன்னை மன்னிச்சுட்ட. நான் ஒரு அரசனாக இருந்து ஆண்மகனாக இருந்து உன்னுடைய மன்னிக்கவில்லை என்றால் என்னை இழிவாக பேசுவார்கள்.
சரி,
முன்னமே நடந்து போனதெல்லாம் கசப்பான வாழ்க்கை, அது முடிந்து விட்டது. விடிந்தால் 10 மேலும் 17 சண்டை. என் தம்பி துரியோதனனுக்கு வெற்றி கொடுக்க போக வேண்டும். கைத்தாம்பலம் கொடுத்தால் போதும்.
உங்கள் தம்பி துரியோதனன் எப்படிப்பட்டவர் அவரு?
துரியோதனனுக்காக அரவக்கொடியோன், அரவக்கொடியோன்.
என்னது? அரவம் என்று சொல்லக்கூடிய நச்சரவத்தை அணிந்திருக்கக்கூடிய உங்க தம்பி ஆக விளங்கக்கூடிய அரவ கொடியோனுக்காக நான் அமர் செய்ய போகிறேன் என்றால் நான் அடிவல்ல என்ன செல்லுவேன், என்ன செய்ய போறேன்?
அதனால
அரவம் பாம்பிற்கு இரண்டு நாக்கு, பாம்பனுடைய நாக்கு பார்த்தா ரத்த நாக்கா இருக்கும்.
ஆஹா, அதனால
அப்பேற்பட்ட குணம் கொண்டவர் துரியோதன மகாராஜன்.
ஆஹா
நல்ல குணமும் இருக்கு, கெட்ட குணமும் இருக்கு.
ஆஹா
பாம்புக்கு பாலை பார்த்தாலும் பாம்பினுடைய பல்லினுடைய விஷம் போகாது.
ம்
வேம்பிற்கு தேனை ஊற்றி வளர்த்தினாலும் வேம்பினுடைய கசப்பு தன்மை போகாது.
ம்
அப்பேற்பட்ட குணம் கொண்ட துரியோதனுக்காக இது எப்பேற்பட்ட நேரம்?
ம் இரவு நேரமாக இருக்கிறது.
இந்த இரவு நேரத்திலே பிரியம் கொண்ட ஐவர் ராஜாக்கள் என்று சொல்லக்கூடிய உடன் பிறந்த தம்பிமார்களை எதிர்த்தால் அதுல என்ன பல தம்பிமார் கூட போய் சண்டைக்கு போனாக்கள, கூட பிறந்தவங்க, ஒரு தாய் வயிற்றுல பிறந்தவங்க, இந்த தம்பிமார் கூட சண்டைக்கு போனா என்னையா பலன் இருக்குது?
ஆமா, பலனா பலன் ஒன்று இல்லை என்று ஒரு மனிதன் ஒரு உதவி செய்ய வேண்டுமானால் நாம ஒருத்தருக்கு ஒரு உதவி பண்ணா அவங்க நமக்கு என்ன செய்வாங்க உதவி அப்படி என்று தெரிந்து செய்யக்கூடியவன் மனிதன் கிடையாது.
என்ன பலன் இருக்குது? கூச்சப்படாதம்மா. கிடையாது.
அது மனிதாபிமானம் கிடையாது. அதனால என்னை விட்டுட்டு கணவனே இல்லைன்னு தனியா போயிட்ட, உடுத்த உடையும் உண்ண உணவும் என்னை கொடுத்து வளர்த்தவன் என் தம்பி துரியோதனன். அந்த செஞ்சோத்து கடன் தீர்ப்பதற்காக நான் போகிறேன்.
அப்படியா? சரி சாமி, செஞ்சோற்றை கடன் தீர்ப்பதற்காக சொல்றீங்க.
ஆமா,
நேரமா 6 மணி ஆகி போச்சு, ஃபங்க்ஷன் முடிஞ்சிடுச்சு.
இவ கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லியிருந்தா அந்த புறமாக என் தம்பி துரியோதனன் வெற்றி கொண்டான்.
அப்புறமாக இவன் என்கிட்ட பாசத்தை காட்டுறா. இவ்வளவு நேரம் 16 வருஷமா அந்த கணவனிடத்திலே பாசத்தை காட்டியிருந்தால் கூடி வாழ்ந்திருக்கலாம்.
நீ வந்திருந்தா நான் எங்க போவேன்?
அப்ப எங்கடி போச்சு உனக்கு புத்தி?
நீ வரத்து கொண்டாடி தனியா இருக்கிறாளே வந்திருக்கலாமல்ல. நான் விட்டுட்டு போயிட்டேன். கோபத்துல நான் தெரியாத விட்டுட்டு போயிட்டேன். அப்ப என்ன பண்ணோம்?
1500 மார்க் உனக்கு.
தெரியாத அவ போயிட்டா அவகிட்ட போய் சொல்லி எடுத்து சொல்லி அவளை வர வைக்கலாம் போயிருக்கணும். சாமி ஒரே ஒரு வார்த்தை.
என்ன
ஐயா எனக்கு ஒரு ஆதாரவு. ஐயா
தேவி,
இத்தனை நாட்களாக யார் என்னவென்று தெரியாது தெரிந்து வாழ்ந்து விட்டேன். ஒருவேளை குருச்சத்திரத்திலே சென்று உன் தம்பியாக விளங்கக்கூடிய அர்ஜுனனுடைய பாணம் பட்டு அந்த குருச்சத்திரத்தில் நீங்கள் மாண்டு விட்டால் வெற்றி என்பது ஒருவர் பங்கு கிடையாது, இருவருடைய பங்கு. ஒன்று நீ வெற்றி பெறலாம், இல்லை உங்க தம்பி வெற்றி பெறலாம். அந்த இருவருடைய பங்காக இருக்கக்கூடிய நேரத்திலே தம்பியாக அர்ஜுனுடைய பாணம் பட்டு இருந்து விட்டால் எனக்கு யார் ஆதரவு? நான் யார் இடத்துல போவேன்? நான் எங்கு சென்று வாழ்வேன்? அண்ணவா யார் சுவாமி?
என்னுடைய மனைவி இந்த நேரத்திலே கேட்கிறாளே, எனக்கு ஒரு ஆதரவு, என் பிள்ளைக்கு ஒரு ஆதரவு கொடுங்கள் தாதா என்று கேட்கிறாள். துரியோதனிடத்திலே வெற்றி தாமரத்தை பெற்று உனக்கு வெற்றி தருகிறேன் என்று வந்துவிட்டேன். மீண்டும் துரியோதனிடத்திலே சென்று நான் ஏதாவது கேட்க முடியுமா? கேட்க முடியுமா? கேட்க முடியுமா? கேட்க முடியுமான்னு நல்லா குறை சொல்லுங்க.
முடியாது.
ஏதாவது கேட்க முடியுமா? இந்த போர் செய்த நீ போகாதே. ரெடி பண்ணு. சண்டை என்பது ஒருவர் பங்கு கிடையாது.
ஆமா,
எனக்கு ஒரு ஆதரவு, என் பிள்ளைக்கு ஒரு ஆதரவு சொல்லுங்கள் சாமி என்று கேட்கிறாய். துரியோதனிடத்திலே மீண்டும் சென்று எனக்கு எதுவும் கொடு என்று நான் கேட்க முடியாது. எனக்கு பொன் பொருள் வேண்டும், நாடு வேண்டும், வீடு வேண்டும், நகரம் வேண்டும் என்று கேட்க முடியாது. அதனால ஒரு வேளை போர் செய்து நான் குருட்சேத்திர பூமியிலே மடிந்து விட்டதே உண்டானால் கண்டிப்பா துரியோதனன் உங்களை வந்து அழைப்பான்.
போயிருக்குமா?
அஸ்தினாபுரத்துக்கு போகாதீங்க.
அங்க போக கூடாது.
அம்மா, இப்ப அஸ்தினாபுரம் எங்க தம்பி வந்து அழைப்பா போறேன்னு சொல்றேன், போகாதன்ற. இவ்வளவு நாட்களாக என் தம்பி துரியோதனன் தம்பி துரியோதனன் சொன்னியே, நீ இவ்வளவு நாளா நல்லவன் எங்க தம்பின்னு சொன்னேன். உப்பு மட்டும் ஏன் அங்க நான் என்ன போக கூடாதுன்னு சொல்றேன்?
பொன்னி, ஒரு வேளை குருச்சேத்திர பூமியில் நாம் அடைந்து விட்டதே உண்டானால் கண்டிப்பா துரியோதனன் பொழைக்க மாட்டான். ஆனா உங்களுக்கு எங்க தெரியுமா ஒரே ஒரு ஆதரவு இருக்கிறது?
எனக்கு எங்க
ஆமா, எங்க தெரியுமா? அந்த சீதாய பாண்டவாரை உங்களுக்கு ஒரே ஒரு ஆதரவு எங்க தெரியுமா?
எங்க சார்
என் உடன் பிறந்த தம்பிமார்கள் தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுல, சகாதேவர் இடத்திலே சென்றதே உண்டானால் அண்ணன் மனைவி வந்திருக்கிறாள், அண்ணன் பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று உங்களை பாசமாக பார்த்துக் கொள்வார்கள்.
தம்பி பாருங்க.
உங்களுக்கு பாதுகாப்பான இடம் அங்கதாம்மா.
என்ன அங்க பாத்துக்குவாங்களா?
ஆமா.
நான் அங்க போனா என்னை ஏத்துக்குவாங்களா?
ஏ காரணம் என்ன?
ஏத்துக்க மாட்டாங்க. ஏன் ஏத்துக்க மாட்டாங்க? உன்னை தேர்ப்பாகன் மைந்தன் என்று உன்னை செய்தி வரைப்பாரோ யார் அறிவார் சுவாமி? நாங்க ஏத்துக்குவாங்கன்னு சொல்றீங்க. நான் என்ன சொல்லியிருக்கிறேன்? இந்த உலகமே அறியும்படியாக தேர்ப்பாக மைந்தன், உன்னை சூத பொங்கவன், உங்களை ஜாதி கெட்டவன், நீங்க கடை ஜாதியிலே பிறந்தவர், கீழான ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதியிலே பிறந்தவர் என்று சொல்லி நான் எவ்வளவு இழிவா பேசினேன்.
ஏ அறிய முடியாத
இப்படி இழிவா பேசிட்டு நீங்க மாண்ட பிறகு உங்க தம்பி மார்க்கெட்டு போனாயா, நீ யாரு, நீ எந்த காரணம், எதற்காக வந்திருக்கிற, என்னை ஏத்துக்குவா போறாங்க? என்னை ஏத்துக்க மாட்டாங்க சுவாமி. அப்புறம் என்ன சாமி செய்வது?
பொன்னி, நீ சொல்வது உண்மை. எப்படி என்னை ஏழிவாக பேசியது உண்மை. ஆனா ஒரு விஷயம், என் தாயிடத்திலே ஒரு சத்தியம் வாங்கியிருக்கிற என்ன தெரியுமா?
என்ன?
கண்ணியே வீரமுள்ள காண்டிவன் கணையால் பட்டு இதரிலே பாரில்.
என ஈன்ற குந்தி தேவி மாரடித்து என் மேல் விழுவானப்போ மதிகுலத்தோன் என்று இந்த மாநிலம் அறியும். பொண்ணே, போர் செய்து பாண்டவரை வென்று யானும் புகழுடன் வருவேனோ தெரியாது எனக்கு. பாண்டவரை வென்று நான் வருவேனோ தெரியாது எனக்கு. சூரசேனராஜன் என்ற சொகுசாக என ஈன்ற குந்தி தேவி எங்க அம்மா வந்து என்ற உயிர் உள்ள வரையும் கர்ணன் குந்தியின் பிள்ளை என்று சொல்லக்கூடாது என்று சத்தியவாக்கு வாங்குற போது, அம்மா உன்னுடைய மடியிலே படுத்து நான் பால் குடிக்க கிடையாது, என்னுடைய உயிர் போகும் போது உன்னுடைய மடியில் தான் என் உயிர் போக வேண்டும் என்று சத்தியம் வாங்கியிருக்கிறேன். ஒரு வேளை குருட்சேத்திர பூமியில் நான் மடிந்தால் என் தாயாகப்பட்டவள் ஓடி வந்து முந்தி பிறந்த மகனே முடி சாய்ந்து விட்டாயா கர்ணா என்று சொல்லி இந்த சிரத்தை எடுத்து அவர் மடி மீதிலே வைத்து அழுவார். அப்பொழுது மதிகுலத்தோன் என்று இந்த மாநிலமே அறியும். பயப்படாத, புறப்பட நான் சென்று வருகிறேன். தாம்பலம் கொடுத்தால் போதும்.
வேண்டாம் சாமி,
ஏன் அப்படியா?
வேண்டாம் சாமி, வேண்டாம் சுவாமி.
அந்த புறமாக துரியோதனன் எனக்கு வெற்றி கொடுங்கள் அண்ணா, வெற்றி கொடுங்கள் அண்ணா என்கிறான். இந்த புறமாக பொண்டாட்டி போகாதென்றான். ஆனால் நான் கொடுத்த